நிற்போம், போராடுவோம், போராட எங்களை தூண்டாதே ஒன்றிய அரசு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, தூண்டாதே, தூண்டாதே. வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே, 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 இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே, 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 இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, விடமாட்டோம், விடமாட்டோம், ஒன்றிய அரசே உன்னை விடமாட்டோம், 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 ஒன்றிய அரசே உன்னை விடமாட்டோம். தூண்டாதே, தூண்டாதே, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தூண்டாதே, போராட தூண்டாதே, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தூண்டாதே. நிராகரிப்போம், நிராகரிப்போம், சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, சட்ட திருத்த மசோதாக்களை திரும்ப பெறு.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆணைப்படி, அதாவது வந்து இப்போ இன்னைக்கு வந்து இந்த வக்பு சட்டத்தினுடைய போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, தமிழகம் எங்கும் இன்னைக்கு காலையிலிருந்து இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கும் வரை நாங்கள் விட மாட்டோம். எக்காரணத்தை கொண்டும் எங்களுடைய டிவிக்கு தமிழக வெற்றி கழகம் அரசு வந்து ஒருபோதும் பின்வாங்காது. ஏனென்றால் எங்களுடைய படை வந்து இளைஞர் படை எப்பொழுதும் எங்களுடைய படை வந்து பின்வாங்காது. கண்டிப்பாக இதற்கு ஒரு வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க எங்களின் பொதுச் செயலாளர் குஷி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வகுப்பு சட்ட திருத்த மசோதாக்களை எதிர்த்து தமிழகம் முழுவதும் இன்று போராட்டம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி வடக்கு மாவட்டத்தில் வடக்கு மாவட்ட மக்களின் சார்பாக எங்களின் இணை செயலாளர் முன்னிலை மரியஜான் அவர்களின் முன்னிலையில் மேலப்பாளையத்தில் வைத்து இஸ்லாமியர்கள் நிறைந்த ஒரு இடமான மேலப்பாளையத்தில் வைத்து இன்னைக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். வகுப்பு சட்ட திருத்த மசோதாக்கள், அதாவது ஒரு 42 திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 42 திருத்தமுமே ஒன்றிய அரசு வந்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பிடுங்கும் விதமாகவும் மத வேற்றுமைகளை உண்டாக்கும் விதமாகவும் மக்களிடையே வந்து ஒற்றுமையை கலைக்கிற விதமாகவும் இஸ்லாமியர்களுக்கு அடிப்படை உரிமைகளை கூட கொடுக்காத விதமாகவும் கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்க வன்மையா தமிழக வெற்றி கழகமும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் தளபதியும் கண்டிக்கும் விதமாக இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இஸ்லாமியர்களுக்கு எங்கேனும் ஏதேனும் தவறுகள் நடந்தால் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் போராட்டத்தை முன்னெடுக்கும். தமிழகம் முழுவதும் போராட்டம் தொடரும். ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்தங்களை திரும்ப பெற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
சிதைக்காதே, சிதைக்காதே, சிறுபான்மையினர் உரிமைகளை சிதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே, விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத சார்பின்மையை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
மத சார்பின்மையை பாதுகாப்போம்,
காப்போம், காக்களை காப்போம். அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே,
அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே.
தூண்டா.
இந்த இடத்துல கூடி இருக்கிறதுக்கு முதல் கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விளக்கம் என்னங்கிறத நான் இப்ப சொல்றேன். இஸ்லாம் தனி உடைமை பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குதா அல்லனா பொது உடைமை பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா என்பதை ஆய்வு செஞ்சு பார்த்தா வக்பு என்கிற பதத்திற்கு இஸ்லாம் கொடுக்கும் முக்கியத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தனி உடைமை அழிந்துவிடும் என்பதுதான் டார்வினோட கொள்கை. இந்த அடிப்படையில் இருந்தாலும் ஏக இறைவன் அல்லாஹ்வை தான் வணங்காதார சிந்தனை தான். இந்த சிந்தனை தான் தான் மட்டுமோ அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குகிறது. தன்வதை திறமை என்கிறது. பலகீனமானவர்களை பலமானவர்கள் வஞ்சித்து வாழ்வதையும் உழைப்பை சுரண்டி வாழ்வதையும் நியாயப்படுத்துகிறது. இந்த சுயநல சிந்தனை சமூக ஏற்றத்தாழ்விற்கு அடிப்படையாக அமைகிறது. இந்த சமுதாயத்தோட ஏற்றத்தாழ்வுக்கு இந்த சுயநல சிந்தனை தான் அடிப்படையாக அமைகிறது. தான் மட்டும் வாழ வேண்டும் என்கிற சிந்தனை அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்கிறது. பணத்தை, செல்வத்தை, வசதி வாய்ப்புகளை தன் தேவைக்கு மேல 3 தலைவர்களுக்கு சேர்த்து வைக்க தூண்டுகிறது. உலகில் இந்த அடிமை முறை உருவாவதற்கு அடிப்படையே சுயநல சிந்தனை தான். இந்த தனியுரிமை பொருளாதார முதலாளித்துவ சிந்தனை கோட்பாடுகளுக்கு எதிராக உருவான மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாம் தனி உடைமை பொருளாதார சிந்தனையை வெறுக்கிறது. உலகில் உள்ள இயற்கை வளங்கள் அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானவை. அவற்றை இந்த உலக உயிரினங்கள் தங்கள் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தங்கள் என்கிற சமூக நீதியை உலகிற்கு முதல் முதலில் விதைத்தது இஸ்லாம். நம்முடைய உழைப்பையான உணவே நமக்கு தேவையானதை நம்ம சாப்பிடணும். ஆனா நமக்கு தெரியும் நம்மளோட கோட்பாடு இதுங்கிறத நம்மளை விட மற்ற சமுதாயத்துக்காரங்க நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப இஸ்லாமியர்கள் தான் இதை இன்னும் முழுமையா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.